இருபத்தெட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அதிகாரிகளை நியமிக்கும் தமிழக அரசின் சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ஒப்புதல். ஒவ்வொரு மாநில மொழிக்கும் நடுவண அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கட்டாயப்படுத்தி மாணவர்களிடம் கையெழுத்து பெற்றால் நடவடிக்கை, அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரிக்கை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஜெயலலிதாவின் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீர பெருமாளுக்கு காவல்துறை அறிவிக்கை. புதுக்கோட்டையில் உள்ள தனியார் மது உற்பத்தி ஆலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக ஆய்வு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் பகுதி மீனவர்கள் பதினான்கு பேரை சிறைபிடித்துச் சென்றது இலங்கை கடற்படை. கர்நாடக அணைகளிலிருந்து நீர்த்திறப்பு அதிகரிப்பு எதிரொலி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொள்ளாயிரத்து பதினோரு கன அடியாக அதிகரிப்பு. கனடா மற்றும் மெக்சிகோ மீதான கூடுதல் வரி விதிப்பு ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் விலை அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் முடிவுக்கு வருமா? சவுதியில் இரு நாட்டு அதிகாரிகள் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை.